இது ஒரு குட்டி எலுமிச்சம்பழம். இதோட சைஸே இந்த அளவு தான் இருக்கும், ஒரு கட்டை விரல் அளவுக்கு தான் இருக்கும். இதுக்கு மேலே இது பெருக்காது. உண்மையாக இது என்னன்னா, கபிலரோட குறிஞ்சி பாட்டில் தொண்ணூத்தி ஒன்பது மலர்களை குறிப்பிட்டிருப்பார்ல, அதில் தொண்ணூற்றி ஏழாவதாக குறிப்பிடப்பட்டிருக்க மலரோட பேரு குருந்தம். அந்த குருந்த மரம் தான் இது. குருந்த மலருக்கான மரம் தான் இது. இது எலுமிச்சை மரம், நாரந்த மரம். இதோட நாரந்தம்ன்றது நார்த்தைன்னு நம்ம சொல்லுவோம், அதோட வகையை சார்ந்தது. இதை நம்ம கிள்ளி இந்த இலையை மோந்து பார்த்தோம்னா அப்படியே ஒரு எலுமிச்சை மரத்தில் என்ன வாசனை வருமோ, ஒரு நார்த்த மரத்தில் என்ன வாசனை வருமோ அதே வாசனை தான் வரும். இதுவுமே பாருங்க, எலுமிச்சை மரம் நார்த்த மரம் மாதிரி தான் இருக்கும். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, அதில் சிட்ரிக் ஆசிட் இருக்கும், அதோட வகை தான் இது. நம்ம தமிழக காடுகளில் இது பெரும்பாலும் எல்லா பகுதிகளிலுமே முளைக்கக்கூடியது. குறிப்பாக ஆறு, வாய்க்கால் இந்த கரை ஓரங்களில் அதிகமாக முளைக்கக்கூடியது. திருப்பெருந்துறையில் இருக்க ஒரு கோயிலோட தலவிருட்ச மரமாகவே இது இருக்குது. அப்படி ஒரு மரம் தலவிருட்ச மரமாக இருக்குன்னா அது நிறைய நம்ம முன்னோர்களுக்கு பயன்பட்டிருக்கும் அப்படின்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். நிறைய காணொலிகளை நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மரமும் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு மரம். உங்களுக்கு கிடச்சிச்சின்னா, தேவைப்படுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடிஞ்சால் வளங்க. ஆனால் பொதுவாக புதற்காடுகளில், காட்டு பகுதிகளில் இது அதிகமாக முளைக்கும். நிறைய சின்ன சின்னதாக முட்கள் கொண்ட மரம், நல்ல வாசனை, நல்ல எலுமிச்சை மரத்தில் என்ன வாசனை வருமோ அதே வாசனை தான். ஏன்னா அதோட வகையை சார்ந்தது தான் இதுவும்.